ஹலோ நகர திமுகக்கு வணக்கம். அப்பா பேச்சாளர்ப்பா காமராஜர் முடிச்சிட்டாரு. வேணா ரொம்ப நாள் கழிச்சு மீட்டிங் பண்ணுங்க, ஒழுங்கான ஆட்கள் கிடைக்கல உங்களுக்கு. இந்த மாதிரி போட்டால் எப்படிப்பா கூட்டம் வரும்? யார் பேச்சை கேட்பா, யார் ஓட்டு போடுவா? இந்த மாதிரி இருந்தா எத்தனையோ பேச்சாளர் இருக்கிறாங்க. அதெல்லாம் விட்டுட்டு இவரை தூக்கி போட்டு கூட காமராஜர் பேச முடிச்சிட்டாரு. முத்துவாது கணபதியாக ஜோர பேசுகிறான்னு அவனே போட்டிக்கலாம் போலங்க. பேசாமல் கூட்டம் இல்லை ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி ஏற்பாடு பண்ண மாதிரி தேவையில்லாத வேலைப்பா இது. பேச்சு நல்லா இல்லை, ஒழுங்கான ஆட்கள் தெரியாதா? ஏதோ அத்திபுத்தம் மாதிரி 6 மாதத்துக்கு ஒரு தான் மீட்டிங் போடுறியா? அதுலேயும் இந்த மாதிரி இது பண்ண ஆட்கள் போட்டால் யார் வருவா சொல்லுங்கள்? கட்சி பணி எவனோ கட்சி பணியே பார்க்க மாட்டானோ கண்டிப்பாக. இப்படிலாம் போட்டேன்ட உஷாராக இருங்க. நானும் எத்தனை பேச்சாளர் கேட்டுக்கிறேன், ஆனால் இந்த மாதிரி ஆளை நான் ஒரு நாள் பார்த்தது இல்லைப்பா. இந்த மாதிரி ஏற்பாடு போனால் ஒன்றுமே திமுக எவனுமோ ஓட்டு போட மாட்டான், பார்த்துக்கிறேங்க.
நீங்க கருத்து சொன்னதுக்கு நன்றி. இருந்தாலும் நான் ஒரு கருத்தை சொல்றேன் கேளுங்க. பேச்சாளர்ல நம்ம போடுறதில்ல, தலைமை கழகத்திலிருந்து போடுறாரு. அவர் எப்படி இருப்பாரு என்ன இருப்பாருன்னு எங்களுக்கு என்ன தெரியும்? தலைமை கழகத்திலிருந்து போடுறாங்க. தெருமுனை பிரச்சாரத்துக்கு கோடை ஏற்றி குற்றாலம் கோடையடிக்கு அவருக்கும் சம்பந்தமே இல்லை. என்ன செய்ய முடியும்? திருச்செந்தூர்ல திருவாரூர் மாவட்ட செயலாளர் ஒருத்தர் போட்டாங்க. அண்ணாச்சி பெரியசாமி பேசுற கூட பேச தெரியல. 10 நிமிஷத்துல கூட்டம் முடிஞ்சு போச்சு. அந்த மாதிரி போடும்போது என்ன செய்ய முடியும்? இப்ப சமீபத்தில் வீர வணக்க நாள் பொதுக்கூட்டம் திருச்செந்தூர்ல போட்டாங்க. ஒரு லேடியும் ஒருத்தரும் போட்டாங்க. அவன் பிஜேபிக்கார மாதிரி பேசுறான் திமுக மேடையில. கிருபான்ட்டு சொல்லி 10 நிமிஷத்துல பேச்சை நிறுத்தியாச்சு.